எம்ஆர் வேணு சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் வரவேற்கிறேன். ஸோ நான் கொஞ்ச நாளாக வந்து வீடியோவே போட முடியல. அது ஏன்னு எனக்கே தெரில. சத்தியமாக ஒன்றும் மைண்டு பிரச்சனை, இன்னொன்று பர்சனல் ஒர்க். ஸோ இந்த ரெண்டு தான் என்னோடய ரீசன். ஸோ வீடியோ போடாததுக்கு மன்னிச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் ஜாலியாக இருந்திருப்பீங்க. ஏன்னா இவன் வீடியோவெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ பார்த்தேன், மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா எனக்கு வந்து நெகட்டிவிட்டி ரொம்ப ஃபேவரபுள். ஸோ ஏன்னா பாசிட்டிவ் பேசுகிற பர்சன் வந்து கொஞ்சம் கம்மி, ஆனால் நெகட்டிவ் பேசுகிற பர்சன் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ நான் இதை எதை வச்சு எந்த பாசிட்டிவில் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த கோவையில் வந்து ஒரு மாணவி வந்து இந்த மூணு கிறுக்கு பசங்களால் வந்து பார்த்திங்கன்னா அநியாயமாக வந்து பார்த்திங்கன்னா பாலியல் பலாத்காரம் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு அவனுங்க பாட்டுக்கு போனானுங்க. இப்போ அவனுங்களை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிட்டுன்னு போலீஸ் சொல்கிறாங்க. அதை நீங்களும் நம்புறீங்க, நானும் நம்புகிறேன். நம்பினா தான் சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ என்ன அப்படின்னா, அந்த தகவல் வந்ததுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக வந்து அந்த விஷயம் பேசப்பட்டுட்டு இருந்தது. ஸோ அப்படி பேசப்பட்டுட்டு இருக்கிற நிலையில் நிறையா தற்குறிங்கன்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து அறிவில்லாதவன்னு சொல்லலாம், அது என்ன வேணால் சொல்லலாம். பதினோரு மணிக்கே அந்த பொண்ணுக்கு அங்கே என்ன வேலை? அப்புறம் வந்து அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அங்கே போனது தப்பு. அதே மாதிரி இடம் பொருள் ஏவல் தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா கண்ட டைமில் கண்ட இடத்துக்கு போகக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே பசங்களே போகக்கூடாது, போகாத இடத்துக்கு பொண்ணுக்கு அந்த இடத்துல என்ன வேலை, காரில் யாராச்சும் சுற்றி ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி வல்கரான கமெண்ட்ஸ் விட்டு சொரு சொருன்னு வந்து பார்த்திங்கன்னா சொருகி வச்சுருந்தாங்க. ஸோ அதில் ஒரு சிலதை மட்டும்தான் நான் படிச்சுட்டு வந்தேன். ஸோ அதை தான் வந்து உங்கள்கிட்ட கன்வே பண்ணுறேன். ஏன் பதினோரு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் போகக்கூடாதுன்னு ஏதாச்சும் சட்டம் இருக்குதா என்ன? பசங்க மட்டும்தான் எங்கேயா இருந்தாலும் சுற்றணுமா ம் அப்படின்னு ஏதாச்சும் ரூலு ஏதாச்சும் பஸ்லேருந்து கொண்டு வந்திருக்கா என்ன? ஆக்சுவலி இப்போது உதாரணத்துக்கு இப்போ நம்ம எல்லாருமே வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாருமேனா இதில் வந்து ஒரு பத்து பொண்ணுங்க பத்து பசங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பதினோரு பத்து மணிக்கு மேலே வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம். பசங்க ஒரு சைடு போயிட்டோம், பொண்ணுங்க ஒரு சைடு போயிட்டோம். ஆனால் அவங்க நம்ம கூட தான் வந்திருக்காங்க அந்த பொண்ணுங்க, ஓகேவா? ஸோ நம்ம கூட தான் அவங்க வந்திருக்காங்க. பதினோரு மணிக்கு மேலே அவங்க வந்திருக்காங்க. ஆனால் அவங்க தனியாக வேற ஒரு இடத்துல இருக்காங்க, நம்ம ஒரு வேறு இடத்துல இருக்கோம், ஓகேவா? இப்போது அந்த பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு பொண்ணு மட்டும் தனியாக ஒரு இடத்துக்கு போகுது. அங்கே போய் ஒரு கடைக்கு கீது ஷாப்புக்கு இதுன்னு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் அந்த பொண்ணுக்கு நடந்துருச்சு. இப்போது நீங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கு போனதை வச்சு நீங்கள் அவங்களோட பாஸ்பெக்டில் பேசுவீங்களா, இல்லை அந்த பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சு, அதை நம்ம கூட இருந்த பொண்ணு நம்ம பொண்ணுன்னு நினச்சி ஃபீல் பண்ணுவீங்களா? கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கவனமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து உங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி நினச்சி பண்ணுங்கள். ஸோ தயவு செஞ்சு தப்பாக எந்த ஒரு கமெண்ட்டும் பண்ணாதீங்க. இது வந்து குத்தி காட்டுறதுக்காக இல்லை, கொஞ்சமாச்சும் நிதானமாக பார்த்து பேசுங்க. நான் இருக்குதுன்னு சொல்லிட்டு விட்டு வார்த்தைகளை அள்ளி வீசக்கூடாது. ஸோ அந்த பொண்ணு போனது போகலை, அது செகண்டரி. பையனா ஆம்பளைனா என்ன பண்ணலாமா, அதை தான் நான் இங்கே கேட்குறேன். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you.